திருநெல்வேலியில் இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசம் அணியாமல் வந்த இளைஞரை போக்குவரத்து காவலர் ஒருவர் கண்மூடித்தனமாக தாக்கும் வீடியோ வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. காவலர் அத்துமீறி இளைஞர் மீது தாக்குதல் நடத்தியது சரியா?
தலைக்கவசம் அணியவில்லை என கூறி இளைஞரை போக்குவரத்து காவலர் கண்மூடித்தனமாக தாக்கும் வீடியோ காட்சிகள் தான் இவை. இளைஞர்கள் அத்துமீறுவதை தட்டி கேட்கும் அதே வேளையில் பொதுவெளியில் அத்துமீறும் போக்குவரத்து காவலர் தட்டி கேட்கப்படுவாரா? நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை ரயில் நிலையம் அருகில் இருசக்கர வாகனத்தில் இரு இளைஞர்கள் வேகமாக வந்துள்ளனர். இருவருமே தலைக்கவசம் அணியாமல் வந்ததால் அப்பகுதியில் பணியில் இருந்த போக்குவரத்து காவலர் சார்லஸ் என்பவர் அவர்களை தடுத்து நிறுத்தியுள்ளார். தலைமுடி கலைந்த நிலையில் இருந்த இளைஞர்களை கண்டதும் ஆத்திரமடைந்த அவர் அவர்களை தலையில் தட்டி தாக்குதல் நடத்த ஆரம்பித்தார். ஆத்திரத்தில் சரமாரியாக திட்டிய அவர் தொடர்ந்து கண்மூடித்தனமாக தாக்கியபடி இருந்துள்ளார். இந்த காட்சிகளை அந்த வழியாக காரில் சென்ற நபர் ஒருவர் தனது செல்போனில் வீடியோவாக பதிவு செய்து சமூக வலைத்தளங்களில் வெளியிட்டுள்ளார். இந்த வீடியோ காட்சிகள் வைரலானதை தொடர்ந்து பலரும் கேள்வி எழுப்ப ஆரம்பித்துள்ளனர். இருசக்கர வாகனத்தில் தலைக்கவசம் அணியாமல் வந்தாலோ அல்லது வேகமாக வாகனத்தை இயக்கியிருந்தாலும் அவர்களுக்கு அறிவுரை கூறலாம், வாகனத்தை பறிமுதல் செய்யலாம், அபராதமும் விதிக்கலாம். சிறுவர்களாக இருந்தால் பெற்றோரை வரவழைத்து நடவடிக்கை எடுக்கலாம். மாறாக பொதுவெளியில் இவ்வாறு தாக்குவது சரியானதா என பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். கொலை, கொள்ளை உள்ளிட்ட சம்பவங்களில் ஈடுபடும் குற்றவாளிகளை கூட காவல்துறையினர் தற்காப்புக்காக மட்டுமே தாக்கலாம் என்ற நிலை இருக்கும் பொழுதும் இளைஞர்கள் மீது இவ்வாறு தாக்குவது எப்படி சரியாகும் என சரமாரியாக கேள்வி எழுப்புகின்றனர். போக்குவரத்து விதிகளை மீறுபவர்கள் மீது நீதிமன்றம் மூலமாக மட்டுமே நடவடிக்கை எடுக்க வேண்டுமென சட்டங்கள் இருக்கும் நிலையில் இதுபோன்று காவலர்கள் மனித உரிமை மீறலில் ஈடுபடுவது பொதுமக்கள் மத்தியில் காவலர்கள் மீதான மரியாதையை குறைக்கும் செயலாக அமைந்துள்ளது என கருத்து தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக காவல்துறை தரப்பில் விசாரித்த போது இருசக்கர வாகனத்தில் வந்த இளைஞர்களை தடுத்து நிறுத்திய போது காவலர் மீது இடித்தபடி வாகனத்தை நிறுத்தியதாகவும் அதனால் தான் கண்டித்ததாகவும் தெரிவித்துள்ளனர்.
இதனிடையே சம்பந்தப்பட்ட போக்குவரத்து காவலர் சார்லஸ் உடனடியாக போக்குவரத்து பிரிவில் இருந்து ஆயுதப்படைக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். அவரது இந்த நடத்தை குறித்து திருநெல்வேலி மாநகர காவல்துறையின் போக்குவரத்து உதவி ஆணையர் கணேசன் விசாரணை மேற்கொண்டு அறிக்கை தாக்கல் செய்ய மாநகர காவல்துறை ஆணையாளர் ரூபேஷ்குமார் மீனா உத்தரவு பிறப்பித்துள்ளார்.